உலக நாடுகள்ல பல்வேறு தொழில் நிறுவனங்கள் முதலீடு பண்ணிட்டு வராங்க. அந்த தொழில் நிறுவனங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்து தொழில் முதலீடு செய்ய வைக்கிறதுக்காக முதலமைச்சர் mkstalin அவர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா அரசு முறை பயணம் வந்து போயிருக்காங்க. அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ நகர் தான் போயிருக்காங்க. அந்த நகர்ல நடந்த முதலீட்டாளர் மாநாட்டுல வந்து முதலமைச்சர் mkstalin அவர்கள் வந்து கலந்திருக்காங்க. இந்த முதலீட்டு மாநாட்டுல பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. நோக்கியோ, பேபால், மைக்ரோசிப் போன்ற நிறுவனங்களுடன் தொள்ளாயிரம் கோடி தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா நாலாயிரத்தி நூறு பேருக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பாலு அவர்கள் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூகுள் நிறுவனத்தோட வந்து ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா தமிழகத்துல ஏஐ தொழில்நுட்பத்தோட ஆய்வு மையத்தை வந்து அமைக்க போறோம். இந்த ஆய்வகம் மூலமா தமிழகத்துல உள்ள மாணவ மாணவிகளுக்கு ஏஐ பயிற்சி வந்து வழங்கப்படும். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஏஐ தொழில்நுட்பத்தோட திறன் பெறுறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய இலக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று ஒரே நாள்ல ஆறு முதலீட்டு நிறுவனங்களோட வந்து ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா சென்னை, கோவை, மதுரை போன்ற நகரங்கள்ல புதிய தொழில் நிறுவனங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.